அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாத சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் பன்னிரண்டில் ஒவ்வொன்றும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதில் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அதனால்தான் ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தினர். மேலும் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதம் முதல் தொடங்குவதால் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. அதையடுத்து ஆடி மாதத்தில் நடைபெறும் பல்வேறு சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். எதனால் சிறப்பு வாய்ந்தது? தட்சிணாயன தொடங்கும் ஆடி மாதத்தில் இருந்துதான் சூரியனின் சூட்சும சக்திகள் அதிகளவில் வெளிப்படுத்துகின்றன. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதன் காரணமாக ஜீவாதார சக்தி அதிகமுள்ள மாதமாக கருதப்படுவதால் ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகிறது. உத்தராயண காலத்தில் சூரியனிடமிருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக உள்ளது. அதனால்தான் ஆடி மாதத்தில் விவசாயிகள் விதைகளை விதைக்கும் பணிகளை மேற்கொள்கின்றனர். அதை முன்னிட்டே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானது. ஆடி மாதத்தில் சிவனைப் போலவே பார்வதியின் சக்தியும் அதிகமாக இருப்பதன் காரணமாகவும் இந்த மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. மேலும் ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் ஆண்டு முழுவதும் பித்ருக்கடன் செய்த பலன் கிடைக்கும். தெய்வீக குணம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வணங்குவதும் கூழ் ஊற்றுவதும் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ சக்தியும் தெய்வீக குணமும் உண்டு. ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும் என்பதால் இம்மாதத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட ஆரோக்கியம் மேம்படும். ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புற காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில் எந்த நல்ல காரியங்களை யாருக்கும் செய்வதில்லை. ஆனால் ஆடி பதினெட்டு பெருக்கு மற்றும் ஆடிப்பூரம் ஆகிய தினங்களில் மட்டும் நல்ல காரியங்களை தயங்காமல் செய்வர். ஆடிப்பெருக்கு தினத்தன்று நதியோரம் உள்ள கோயில்களில் கன்னிப்பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவர் என்பது நம்பிக்கை. சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்திட தீர்க்க சுமங்கலியாக இருப்பர். ஆடிப்பெருக்கன்று சப்த கன்னிகளை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் வெகு விமரிசையாக நடைபெறும். அப்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் மண்டபத்திற்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். அதேபோல் ஆடிப்பூர திருவிழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். சைவம், வைஷ்ணவம் ஆகிய இரண்டு சமயங்களிலும் ஆடிப்பூர திருவிழா உற்சாகமாக நடைபெறும். ஆடி தபசு திருவிழா சங்கரன் கோவிலில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். அன்னையே தபசு விரதம் இருப்பதாகவும் படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தும் விதமாகவும் தபசு திருவிழா நடத்தப்படுகிறது.
ஆடி பௌர்ணமி தினத்தன்றுதான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்ததாக கருதப்படுவதால் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். இந்நாளில் அம்மனுக்கு பல்வேறு காய்கறிகளால் தயாரிக்கப்படுகிற கதம்ப சாதம் படைப்பது ஐதீகமாக உள்ளது. ஆடி மாதம் சுக்லபட்ச தசமி தினத்தன்று திக் தேவதா விரதமிருந்து அந்தந்த திசைக்குரிய தேவதைகளை வணங்கிட நினைத்தது நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாழை முருகன் கோயிலில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று முருகனுக்கு கூடை கூடையாக மலர் அபிஷேகம் செய்வதை ஆடி மலர் முழுக்கு என்று கூறுவார்கள். ஆடி மாதம் அனைத்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் காமாட்சி மற்றும் அனைத்து அம்மன்களையும் வணங்கிட திருமண தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் உள்ளன என்று உங்கள் மனம் கவர்ந்தவர்களுக்கும் அறிந்திட ஷேர் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.